நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புட்டின் அவர்கள் இந்தியா வரவிருக்கிறார். அமெரிக்காவுக்கு அகெயின்ஸ்டாக பிரிக்ஸ் வந்து ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் ரஃபேல் சம்மந்தமான ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இப்படி இந்த வீடியோவில் நிறையா சின்ன சின்ன முக்கியமான அப்டேட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த வீடியோ. விஷயத்துக்குள்ள வர நண்பர்களே, முதல்ல ட்ரம்ப் சம்மந்தமாக பார்த்துடலாம். பிரிக்ஸ் கூட்டமைப்பு அதனுடைய அந்த சமிட் வந்து இப்போ ரியோ டி ஜெனீரோவில் பிரேசிலில் வந்து நடந்தது. ஸோ இந்த சமிட்டில் அமெரிக்காவுக்கு எதிராக மிக முக்கியமான ஒரு கருத்தை இந்த சமிட்டோட ரெசல்யூஷன்லாம் ஒன்று பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னன்னா, ஈரான் மேலே இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்குதல் நிகழ்த்தினது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, இப்படி இவங்க பண்ணியிருக்கக்கூடாது, அமெரிக்கா செஞ்சது தப்பு அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் லாவை ஃபாலோ பண்ணி அமெரிக்கா நடந்துக்கணும் அப்படின்னு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை பிரிக்ஸ் வந்து புகட்டியிருக்கிறாங்க. ஸோ இது பார்த்த உடனே ட்ரம்ப்புக்கு வந்ததே பாருங்கள் கோவம். நாங்கள் மற்ற நாட்டுக்கு பாடம் எடுக்கலாம், நாங்கள் வந்து ரூல்ஸ் வந்து போடலாம், எங்களுக்கே ஒருத்தவங்க ரூல்ஸ் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நான் ஒரு எச்சரிக்கையை விடுத்துக்கிறேன். அவங்க தொடர்ச்சியாக இந்த ஆன்டி அமெரிக்கன் பிரிக்ஸ் பாலிசிஸை அடாப்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க மீது கடுமையான டேரிஃபை வந்துட்டு நான் போடுவேன் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆயுதம் என்னன்னா, பெரிய ஒரு பிரம்மாஸ்திரம் என்னன்னா டேரிஃப், இந்த இறக்குமதி ஏற்றுமதியில் வரி போடுறது, வர்த்தகத்தில் வந்து தாக்குதல் நிகழ்த்துறது. இவ்வளோ நாள் நீங்கள் மற்றவங்கள வந்து குத்தி காமிச்சு பேசுகிறீங்க, எல்லாம் சொல்கிறீங்க, உங்களுக்கு ஒருத்தவங்க பாடம் எடுத்த உடனே எவ்வளோ வலிக்குது உங்களுக்கு. ஸோ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா 10 மெம்பர் கண்ட்ரிஸ் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த 5 மெம்பர்ஸ் தவிர்த்து அடுத்து பார்த்தீங்கன்னா Ethiopia, Egypt, Indonesia, Iran, United Arab Emirates இவங்க வந்து அடுத்த மெம்பராக ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பிரிக்ஸினுடைய அந்த ஸ்ட்ரென்த் அப்படின்றது கூடிக்கிட்டே போகுது. ஸோ அதனால் அமெரிக்காவுக்கு ஓரளவுக்கு அந்த பிரிக்ஸை பார்த்து ஒரு பெரிய பயம் அப்படின்றது இருக்குது. நடந்த அந்த பிரிக்ஸ் சமிட்டில் பகல்காம் தாக்குதலை கண்டிச்சும் பயங்கரமான ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் சம்மந்தப்பட்டிருந்த அந்த பயங்கரவாதிகள், அவங்களுடைய அந்த ஃபைனான்சிங் நெட்வொர்க், இவங்க எல்லாருமே வந்து தண்டிக்கப்படணும், கிராஸ் பார்டர் மூவ்மெண்ட், அந்த டெரரிஸ்ட் மூவ்மெண்ட்டுக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தீர்மானத்தையும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நிறைவேற்றியிருக்கிறாங்க. இது வந்து பாகிஸ்தான் சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவுக்கடி அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டாக குவாட் சமிட்லேயும் பகல்காம் தாக்குதலை கண்டித்து ஸ்டேட்மெண்ட் பாஸ் பண்ணாங்க. இப்போ பிரிக்ஸ் சமிட்லேயும் வந்து இது நடந்திருக்கு. ஸோ பாகிஸ்தான் குளோபல் லெவலில் இந்த பகல்காம் தாக்குதல்னால மிகப்பெரிய லெவலில் கெட்ட பேரை சம்பாரிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு பெரிய கெட்ட பேர் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த விஷயத்துலையும் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை சம்பாரிச்சிருக்கிறாங்க. சசி தரூர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓப்பனாக பாகிஸ்தான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்ல அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்க நாங்கள் மீட் பண்ணுறவங்க பர்சனலாக என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனைன்றது, எங்களுக்கு புரியுது, இந்த கிராஸ் பார்டர் டெரரிசம்னால நீங்கள் எந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க, பாகிஸ்தானால எந்தளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியுதுன்னு இந்தியாவுக்கு அவங்களுடைய அந்த சிம்பத்தியை அவங்க எல்லாருமே காமிச்சிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானும் சீனாவும் என்றைக்கும் திருந்த போவது கிடையாது. சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு நான் வரேன் நண்பர்களே. இப்போ புட்டின் அவர்கள் செப்டம்பர் மாதம், வரப்போகிற செப்டம்பர் மாதம் இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியா ரஷ்யா ஆனுவல் சமிட் அதெல்லாம் முன்னாடி ரெகுலராக வந்துட்டு நடந்துட்டு இருந்தது. அடுத்து தான் ஒரு பெரிய பிரேக் இருந்தது. ஸோ இந்த வருஷத்தோட இந்த இறுதியில் வர்றாருன்னு ஃபஸ்ட்டு செய்தி வந்திருந்தது. அப்புறம் இப்போ செப்டம்பர் மாதம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வர்றாருன்னா நிறைய எதிர்பார்ப்புகள் கிளம்புது. முக்கியமாக என்ன டீல் வந்து கையெழுத்தாகும், ஏதாவது முக்கியமான அக்ரிமெண்ட்ஸ் வந்து போடுவாங்களா அப்படின்லாம் பயங்கரமான பரபரப்பான பேச்சுகள் அடிபடுது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி RK Singh அவர்கள் இந்த சனிக்கிழமை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுவது சம்மந்தமாக யோசனை செஞ்சு வந்துட்டுருக்குறோம். அது ஒரு நட்பு நாடு கிட்ட இருந்து, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் கிட்ட இருந்து வாங்கலாமா அப்படின்றத கன்சிடர் பண்ணி வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வாங்கக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம அலோவே பண்ணக்கூடாது. இந்தியா இமீடியட்டாக அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு 5th generation fighter ஜெட்டை கண்டிப்பாக வாங்கி ஆகணும். AMCA program ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்போ டெம்பரவரியாக நம்ம ஒரு சில ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்கி வைக்கணும் அப்படின்னு கருத்துக்கள் வர தொடங்கிவிட்டன. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி அப்படி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது நிறைய பேர் இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ரஷ்யா கிட்டேருந்து Su-57 போர் விமானத்தை இந்தியா வாங்குவதைத்தான் அவர் இப்படி இன்டெரக்டாக சொல்லியிருக்கிறாரா, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமா? ஏன்னா ரஷ்யா தான் நம்மளுடைய முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னரு. ஸோ இந்த Su-57 போர் விமானத்தை நம்ம கொஞ்சம் தேவையான எண்ணிக்கையில் வாங்கிட்டு அதே நேரத்தில் நம்ம AMCA ப்ரோக்ராமையும் நம்ம கண்டினியூஸாக நம்ம அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டுருப்போம். இந்த Su-57 நம்ம ஆப்ரேட் பண்ணுறதன் மூலமாக நம்மளுக்கு இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானம் சம்மந்தமாகவும் நிறையா ஸ்கில்ஸும் நாலேஜும் வந்துட்டு வரும். அதை நம்ம AMCA ப்ரோக்ராமில் இன்கார்பரேட் பண்ண முடியும் அப்படின்றதும் ஒரு பிளானாக இருக்கிறது. ஸோ புட்டின் அவர்கள் வர்றப்போ இது சம்பந்தமான ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிராதா அப்படின்னு பலர் டிஃபென்ஸ் ஆர்வலர்கள் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது அமெரிக்காவை தான், F-35 தான் இந்தியா வந்து எவாலுவேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு தான் யோசிச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னும் ஒரு சிலர் கருத்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து இப்போதைக்கு பதில் இல்லை. ஆனால் இன்னும் சில மாதங்களில் மேபி இந்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே ஒரு பதில் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. AMCA நிரந்தரமான ஒன்று. இப்போ நம்ம பேசக்கூடியது ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் அப்படின்னே சொல்லிக்கலாம். இப்போ நான் ஆப்ரேஷன் சிந்தூர் சம்மந்தமான ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நான் வர்றேன். ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து மே மாதம் நடந்தாலும் அது சம்மந்தமான பல தகவல்கள் பல விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் உள்ளன. இப்போ ரீசெண்டாக இந்தியன் ஆர்மியினுடைய டெபுட்டி சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். பாகிஸ்தானை சீனா வந்து ஒரு சோதனை கூடாரமாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு லைவ் லேபாக அவங்களுடைய வெப்பன்ஸ் எல்லாம் டெஸ்ட் பண்ணுவதற்கு இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்தில் பாகிஸ்தானை சீனா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்றது வந்து ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் போட்டிருந்தார். இது ரொம்ப வைரலாக வந்துட்டு போச்சு அவர் சொன்ன அந்த விஷயம். இப்போ சைனா உடனே கோவப்பட்டுட்டு இதுக்கு ரெஸ்பான்ஸாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் இன்னொரு நாட்டோட சேர்ந்துக்கிட்டு, அதாவது இன்னொரு நாட்டோட கூட்டு வச்சுக்கிட்டு மூணாவதாக ஒரு நாடை டார்கெட் பண்ண மாட்டோம், நாங்கள் அந்த மாதிரிலாம் செயல்பட மாட்டோம். இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் வந்து நட்புறவில் இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறோம். நாங்கள் எங்கே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டோம், நாங்கள் எங்கே பாகிஸ்தானை யூஸ் பண்ணிக்கிட்டோம், பாகிஸ்தான் எங்களுடைய நட்பு நாடு, ஸோ அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து டிஃபென்ஸ் ஹெல்ப் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம், உதவி செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப அப்படியே சாதுரியமாக மழுப்புற மாதிரி சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குவாஜா ஆசிஃப் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் வந்து தனியாக தான் சண்டை போட்டோம், எங்களுக்கு சைனாலாம் ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் தான் சில வாரங்களுக்கு முன்னாடி ஆமாம் ஆப்வியஸ்லி எங்களுக்கு சைனா உதவி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இப்போ பீஜிங் கிட்ட இருந்து நல்ல டோஸ் வந்திருக்கும் போல இருக்குது, எதுக்கு ஏன் அதெல்லாம் நீ வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கிற, நாங்கள் வந்து சொல்ல சொன்னோமா அப்படின்னு பயங்கரமாக அவங்க கடிச்சிருப்பாங்க போல இருக்குது. இப்போ அவரும் அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து பேக் ட்ராக் ஆகிட்டார். இன்னொரு பக்கம் அசிம் முனீர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா வந்து இப்படி சொல்வதின் மூலமாக கேம்ப் பாலிட்டிக்ஸில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க. அதாவது கோல் மூட்டி விட்டு இது ஒரு குரூப்பு இது ஒரு குரூப் அப்படின்ற மாதிரி இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு அசிம் முனீர் நம்மளை வந்து விமர்சிச்சிருக்கிறார். ஸோ நம்மளுடைய டெப்புட்டி சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் சொன்னது 100க்கு 100 உண்மை. அதான் பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இது வந்து பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் பிடிக்கல. அவங்களுக்கு இது சொன்ன உடனே ரொம்ப கோவம் வருது. உடனே இம்மீடியட்டாக ஆசிஃபும் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து திரும்ப பெற்றிருக்கிறார். அடுத்து ஆப்ரேஷன் சிந்தூர் சம்மந்தமாக ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். ஃப்ரெஞ்ச் மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்போ என்ன ஒரு விஷயத்தை கண்டறிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, சைனா வந்து அவங்களுடைய அந்த ஃபாரின் எம்பசிஸின் மூலமாக, அதாவது பல நாடுகளில் இருக்கக்கூடிய அவங்களுடைய தூதரகங்களின் மூலமாக ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துவதற்கு பெரிய அளவுக்கு வேலை செஞ்சுருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சைனீஸ் அஃபீஷியல்ஸை வச்சு அந்த நாட்டு அதிகாரிகள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா இருக்கிறாங்க, அவங்க வந்து ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை வாங்க போகிறாங்க. ஸோ இந்தோனேஷியா கிட்ட வந்து பேசுறது, இந்த மாதிரி ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் சரியில்லை, நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக சைனீஸ் ஃபைட்டர் ஜெட் வாங்குங்க அப்படின்னு ரஃபேலுக்கு எதிராக ஒரு டார்கெட்டட் கேம்பெயினை சீனா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஃப்ரெஞ்ச் மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் வந்து இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறையா சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸில் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டுக்கு அகெயின்ஸ்டாக பெரிய ஒரு வேலையை சைனா செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்தில் கிட்டத்தட்ட 1000 புது சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை சைனா கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த எல்லா அக்கௌண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃபைட்டர் ஜெட் தான் சுப்பீரியரு, ரஃபேல்லாம் வந்துட்டு வேஸ்ட்டு, இந்தியாவுக்கு ரஃபேல்னால ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு திட்டமிட்டு நிறையா கருத்துக்களை இவங்க வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இப்போ ஃப்ரெஞ்ச் இன்டெலிஜென்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது 100க்கு 100 உண்மை. அப்பயே இதை பற்றி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் பிரான்ஸ் 24 அப்படின்ற இன்னொரு ஒரு முக்கியமான பத்திரிகை அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் நிறையா செய்தி வெளியிட்ட அவங்க கிட்ட, அதாவது முக்கியமான பத்திரிகை ஒரு நாட்டில் ஈஜிப்டில் ஒரு பத்திரிகை இருக்கிறாங்கன்னா அந்த நாட்டில் அவங்க ரஃபேல் சம்மந்தமாக ஒரு செய்தி வெளியிடுறாங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்தில், அப்போ அவங்கள்ட்ட நாங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்குறோம். அதே மாதிரி இந்தோனேஷியாவில் இருக்கிற ஒருத்தரை வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்குறோம். இவங்கெல்லாம் செய்தி வெளியிட்டவங்க. அவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சொன்ன அந்த கருத்தை அப்படியே திருச்சி இவங்க வேற ஒரு நியூஸாக வந்துட்டு போடுறாங்க, சைனா ஸ்பான்சர் பண்ணுறவங்க வேற ஒரு நியூஸாக வந்துட்டு போடுறாங்க அப்படின்னு அவங்க எல்லாருமே அவங்க சொன்ன அந்த கருத்து திரித்து கூறப்பட்டிருக்கிறது அப்படின்றத விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு அஃபீஷியல் அரசாங்கத்தை சேர்ந்தவர், அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மீடியாவுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ரஃபேலினுடைய கேப்பபிலிட்டியை நம்ம நல்லா அனலைஸ் பண்ணி வந்து நம்ம பார்த்து வாங்கணும். இப்போது ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு பெரிய டாக் ஃபைட்லாம் நடந்திருக்கு, அங்கே ரஃபேல் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றலாம் பார்த்து நம்ம முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பொத்தாம் பொதுவாக சொல்கிறத இவங்க சவுத் சைனா மார்னிங் போஸ்ட்டு, இன்னும் ஒரு சில முக்கியமான பத்திரிகையெல்லாம் எப்படி ரிப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தோனேஷியா வந்து ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை வாங்குவது சம்மந்தமாக இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து பாகிஸ்தான் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னு அதை அப்படியே டோட்டலாக மாற்றி எழுதுறது. இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸில் இவங்க என்ன மாதிரி பொய்யை பரப்பி இருக்கிறாங்கன்னா, ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை இந்தியா டோட்டலாக கிரவுண்ட் பண்ணிட்டாங்க, அது டோட்டலாக இன்கேபபிள், இப்போ பிரான்ஸும் இந்தியாவும் ஒரு சில முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் பொய்யை பரப்பி இருக்கிறாங்க. இப்போ எதற்காக சீனா வந்து ரஃபேலுக்கு அகேன்ஸ்டாக இவ்வளோ டார்கெட்டடாக வேலை பார்த்துருக்குறாங்க அப்படின்னா, இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய தலை சிறந்த ஃபைட்டர் ஜெட்ஸில் ரஃபேல் ஒன்று. அதோட பேருக்கு எந்த ஒரு கெடுதலும் இது வரைக்கும் ஏற்படலை. பிரான்ஸ் வந்து ரஃபேலை இது வரைக்கும் 7 நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. Egypt, United Arab Emirates, Qatar, Croatia, India, Greece, Serbia. அடுத்து இந்தோனேஷியா ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை வாங்க போகிறாங்க. ஸோ இந்த 7 நாடுகளும் ரஃபேலை வந்து அவங்களுடைய ஒரு முக்கியமான ஃபைட்டர் ஜெட்டை அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸில் ஆப்ரேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 7 நாடுகளுக்கும் சைனா எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கும் சைனா எக்ஸ்போர்ட் பண்ணலாம், ஈஜிப்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ சைனா வந்து பிரான்சினுடைய அந்த மார்க்கெட்டை உடச்சிட்டு உள்ளே வரணும், அதுக்கு வந்து ரஃபேல் ஒரு பெரிய தடையாக இருக்குது அப்படின்றத சைனா நல்லா உணர்ந்திருக்கிறாங்க. ஸோ ரஃபேல் இன்ன வரைக்கும் உலகத்தினுடைய ஒரு தலை சிறந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்டாக இருக்குது. F-35க்கு கிட்டத்தட்ட நிகரான ஒரு ஃபைட்டர் ஜெட்டாக ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் சைனாவுக்கு என்ன கோபம் அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ சீனாவினுடைய மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸை பெரிய அளவுக்கு தும்சம் பண்ணது ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் தான். அதனுடைய ஏர் டு கிரவுண்ட் மிசைலான ஸ்கேல்ப் மிசைலில் மிகப்பெரிய சேதத்தை வந்து அது ஏற்படுத்தி இருந்தது. ஸோ இதெல்லாம் சீனாவுக்கு செம்ம காண்டு. இன்னொரு பக்கம் சைனாவினுடைய PL-15 air to air மிசைலை ரஃபேல் வந்து அதனுடைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேப்பபிலிட்டியின் மூலமாக, அதில் இருக்கக்கூடிய ஸ்பெக்ட்ரா அந்த வார்ஃபேர் சூட்டின் மூலமாக பெரிய அளவுக்கு ஜாம் பண்ணுச்சு. இதனால நிறைய PL-15 missiles வந்து ஃபைட்டர் ஜெட் அந்த டார்கெட்டை அடிக்கிறதை விட்டுட்டு ஜாம் ஆகி கீழே விழுந்தது. நம்ம வந்து 8 PL-15 மிசைல்ஸை ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம். இந்தியாவில் கீழே விழுந்தது, அதில் 2 வந்து முழுக்க முழுக்க இன்டாக்டாக வந்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு இழப்பை சைனாவுக்கு யார் கொடுத்துருக்குற அப்படின்னா ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் வந்து கொடுத்துருக்கு. பாருங்க, இந்த PL-15 air to air மிசைலை நம்ம ஒரு நட்பு நாடுக்கு கொடுக்க போகிறோம். ஒரு மிசைலை ஒரு நட்பு நாடுக்கு கொடுக்க போகிறோம். அந்த நட்பு நாடு யார் அப்படின்றது தெரியல, ஆனால் ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ வந்து வந்திருக்கு. மேபி அந்த நட்பு நாடோட நம்ம ஒரு இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் அக்ரிமெண்ட் போட்டிருக்கலாம். அது வந்து மெயினாக ஜப்பானாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஜப்பான் வந்து சைனாவினுடைய இந்த மிசைல்ஸை டோட்டலாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க கடல் பகுதியில். சைனாவினுடைய 5th generation fighter ஜெட்லையும் PL-15 missiles இருக்குது. ஸோ அதெல்லாம் ஜப்பானுக்கு அகேன்ஸ்டாக சைனா டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஜப்பானுக்கு இது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் பெரிய அளவுக்கு தேவை. இப்போ நம்ம ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கிறோம், நம்மக்கிட்ட நிறைய சைனீஸ் PL-15 missiles வந்துட்டு இருக்கு. ஸோ அதை இப்போ நம்மளுடைய DRDO lab வந்து சோதனை பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரொபல்ஷன் சிஸ்டம், டேட்டா லிங்க்ஸ் இது எல்லாமே நம்ம அதை வந்து பிரித்து பார்க்குறப்போ நம்மளுக்கு தெரிய வந்துடும், நிறையா முக்கியமான விஷயம் தெரிய வந்துடும். ஸோ இதுவே சைனாவுக்கு வந்து இப்போ பெரிய அளவுக்கு பகீர் பகீர் அப்படின்னு இருக்குது. இது போக பிரான்ஸும் வந்து இந்த PL-15 missile சம்மந்தமாக இந்தியா கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய மெட்டியார் மிசைலை கம்பேர் பண்ணுறப்போ இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரான்ஸ் ரொம்ப ரொம்ப ஈகராக இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் மட்டும் அடி வாங்கலை, கூடவே சேர்ந்து சீனாவும் பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றதான் உண்மை. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.